ஹலோ கனடாக்கா, என்னண்டா நான் ஒரு கிராமத்துக்கு போகிறேன். அங்கே சரியான கஷ்டம் அவங்களுக்கு. அந்த வீடியோவை எடுத்து அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். அதை பார்த்துட்டு ஒருக்கா ஒரு அமௌண்ட் ஒன்று அனுப்பி விடுங்களேன். மக்களே, இப்போ நாங்கள் மிகவும் ஒரு கஷ்டத்தில் வாழ்கிற ஒரு குடும்பத்தை தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். மக்களே, இலங்கையிலே மிகவும் கஷ்டமான குடும்பம்ண்டா அது இந்த குடும்பமாக தான் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். நான் இந்த குடும்பத்திட்ட எப்படி போய் கதைக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. ஏதோ நான் அழுதுருவேனோன்று எனக்கு பயமாக இருக்கு. அடக்கடவுளே, இந்த வீட்டிலேயா வாழ்கிறாங்க? நினைக்கும் போது என் கண்ணெல்லாம் கலங்குது. அண்ணன் வணக்கம். அண்ணன், நீங்கள் உண்மையாக கஷ்டத்தின் மத்தியிலாம் வாழ்றே. உங்கள் வீட்டை பார்த்தாலே எனக்கு விளங்குது. இதை பற்றி கொஞ்சம் மக்கள்கிட்ட சொல்லுங்களேன்.
என்ன தம்பி, நானும் எந்த மாதிரி நான் இருக்கேன். எந்த மனைவி என்னை விட்டு போய்த்தாள். இவன் நல்லா படிப்பான், இவன் தான் போகிற முதலாம் பிள்ளை.
தம்பி, நீங்கள் உண்மையில நல்லா படிப்பீங்களா?
ஓமங்கள், நான் நல்லா படிப்பேன்.
இன்றைய காலை உணவு நினைக்கிறான் தம்பி.
ஐயோ, பார்த்தீங்களா மக்களே, இப்படி கொடுமையன்ற வாழ்நாளிலே நான் பார்க்கவில்லை. மக்களே பாருங்க மக்களே, இந்த வீட்டை நிமித்துறதுக்கு ரெண்டு கால் வாங்கக்கூட வசதி இல்லாமல் இருக்காங்களே. அண்ணன், அந்த சட்டிலையா நீங்கள் சமைக்கிற?
ஓன் தம்பி, அதெல்லாம் சமைக்கிற சமைச்சு 2-3 நாள் ஆகுது.
அடக்கடவுளே, நீங்கள் என்ன உதவி எதிர்பார்க்கீங்க?
எனக்கு கொஞ்சம் தேவை தம்பி, தொழிலும் இந்த வீட்டையும் நிறுத்தி தந்த காணும்.
பார்த்தீங்களா மக்களே, இவர் வேற ஒன்றுமே கேட்கல. இவருக்கு இந்த வீட்டையும் திருத்தியும் அவருக்கு தொழிலும் ஏற்படுத்தி தரட்டாமன்று கேட்கிறார். நீங்கள் எதுவும் கேட்குறீங்களா?
கொப்பியும் ஒரு பெஞ்சிலும் சூப்பும் வாழ்ந்தாங்களே.
வெளிநாட்டு உறவுகளே பார்த்தீங்களா, ஒரு பெஞ்சிலும் ஒரு கொப்பியும் தான் இந்த பையன் கேட்குறான். வெளிநாட்டு உறவுகளே, உங்களுக்கு தெரியும் எப்படி செய்யணும், என்னென்னவெல்லாம் செய்யணும் என்று. நன்றி உறவுகளே, அடுத்த வாரம் இன்னொரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து உங்களை சந்திக்கிறேன்.
இப்படி வீடியோ போட்டானே.
அண்ணன், நான் ஒரு youtuber.
ஆ சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க தம்பி.
என்னண்டா அண்ணன், நான் உங்களுக்கு கொஞ்சம் காசு தருவேன். நான் சொல்கிற மாதிரி சொன்னேன்டா சரி, வீடியோவில் நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சேலண்டா சரி, ஒரு கதையும் இல்லை, உங்களுக்கு காசு தான்.
சும்மா காசு தருவியா தம்பி? 10,000 தம்பி, 10,000.
அப்பா, எனக்கு ஏதாவது சைக்கிள் வாங்கி தரணுமா?
சும்மா வர காசானே, பாங்கி தாரனே. 1 லட்சம் ரூபா காசு ஆசைப்பட்டு நம்மள மாலை அங்கப்பல போகுது.